ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் பண்ணாரி வனப்பகுதியை ஒட்டியுள்ள வனத்தில் இருந்து வழிதவறி வந்த ஆண் காட்டெருமை ஒன்று நேற்று மாலை புதுகுயனூர் கிராமத்தில் அம்பாடிக்கரை தோட்டத்தில் உள்ள தரைமட்ட கிணற்றில் தவறி விழுந்தது. அப்போது சத்தம் கேட்டு வந்த விவசாயி கிணற்றில் சென்று பார்த்தபோது எண்பது அடி கிணற்றில் பத்து அடி ஆழமுள்ள நீரில் காட்டெருமை தத்தளித்துக் கொண்டிருந்தது. பின்னர் காட்டெருமையை பாதுகாப்புடன் கயிற்றில் கட்டி கிரேன் மூலம் மேலே கொண்டு வந்தனர். மீட்கப்பட்ட ஆண் காட்டெருமை நல்ல நிலையில் இருப்பதை கால்நடை மருத்துவர் சதாசிவம் உறுதி செய்ததையடுத்து லாரியில் ஏற்றி குத்தியாலத்தூர் காப்புக்காடு அடர்ந்த காட்டுப்பகுதியில் காட்டெருமை விடுவிக்கப்பட்டது.